Tamil சினிமாவில் ஒரு காலகட்டத்தில் இணை பிரியாத காம்போவாக வலம் வந்த விஜயகாந்த் வடிவேலு காம்போவை யாராலும் மறக்க முடியாது. சூழல் இப்படி இருக்க பல வருடங்களுக்கு முன்பு சில பிரச்சனைகள் காரணமாக விஜயகாந்தும் வடிவேலுவும் பிரிந்துவிட்டனர். இந்நிலையில் இப்போது விஜயகாந்த் இறப்புக்கு கூட வடிவேலு வரவில்லை என்பது விமர்சனத்துக்குள்ளாகியுள்ளது. இது பற்றி முழுமையாக பார்க்கலாம். நடிகரும் தேமுதிக அரசியல் கட்சியின் தலைவருமான விஜயகாந்த் உடல்நலக் குறைவு காரணமாக உயிரிழந்தார். இந்த இழப்பு தமிழக மக்கள் அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியது. இவரது உடலுக்கு பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பல லட்சம் பேர் திரண்டு வந்து அஞ்சலி செலுத்தினர். திரையுலகத்தினர், அரசியல் பிரபலங்கள் என பலரும் தேமுதிக அலுவலகத்திற்கும் தீவுத்திடலுக்கும் வந்து விஜயகாந்திற்கு நேரில் அஞ்சலி செலுத்தினர். ஆனால் நகைச்சுவை நடிகர் வடிவேலு விஜயகாந்தின் உடலுக்கு மரியாதை செலுத்த வரவில்லை. தன்னை வளர்த்துவிட்ட விஜயகாந்த் இறப்புக்கே வடிவேலு வரவில்லை என இணையத்தில் பலரும் தங்களது விமர்சனங்களை வெளிப்படுத்தி வருகின்றனர். நெட்டிசன்களின் இந்த கோபத்திற்கு என்ன காரணம் என்றால், ஆரம்ப காலகட்டத்தில் வடிவேலுவிற்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தது விஜயகாந்த் தான். சின்ன கவுண்டர் படத்தில் அவருக்கு குடை பிடித்துக் கொண்டு இருக்கும்படி ஒரே ஒரு காட்சிதான் படத்தில் அப்போது வைக்கப்பட்டதாம். ஆனால் விஜயகாந்த் தான் நம்ம ஊர் பையன் நன்றாக வரட்டுமே என்று படம் முழுக்க வடிவேலு வரும்படி இயக்குநரிடம் பேசி அவருக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்திருந்தார். அதே போல வடிவேலுவுக்கு பல படங்களில் வாய்ப்பு வாங்கி கொடுத்தது விஜயகாந்த் தான். சூழல் இப்படி இருக்க இந்த ஒரு இடத்திலிருந்துதான் பிரச்சனை தொடங்கியுள்ளது. அது 2003 காலகட்டம். சொக்கத்தங்கம் படத்தில் விஜயகாந்த் ஒப்பந்தமான போது வடிவேலுவை விஜயகாந்த் ரெக்கமெண்ட் செய்கிறார். ஆனால் அந்த படத்தில் நடிக்க வடிவேலு பீக்கில் இருந்ததால் பெரிய தொகை கேட்கிறார் என்ற தகவல் விஜயகாந்திற்கு வந்ததும் வடிவேலுவிடம் நான் பேசுகிறேன் என்று விஜயகாந்த் கூறியுள்ளார். இந்த நேரத்தில்தான் இருவரும் விமான நிலையத்தில் சந்தித்துக் கொண்டனர். அப்போது விஜயகாந்த் வடிவேலுவிடம், சொக்கத்தங்கம் படத்தில் நான் நடிக்கிறேன், நீ சம்பளத்தை கொஞ்சம் குறைத்து கொண்டு நடி என்று சொல்ல, கடுப்பான வடிவேலு, நான் உங்களை ஒரு படத்திற்கு ரெக்கமெண்ட் பண்றேன், நீங்க அந்த படத்தில் சம்பளத்தை குறைத்து கொண்டு நடியுங்கள் என்று சொல்லிவிட்டாராம். இதுதான் இருவருக்கும் பிரச்சனை ஏற்பட முக்கியமான காரணம் என பல சினிமா துறையினரும் திரை பத்திரிகையாளர்களும் கூறி வருகின்றனர். இவை தவிர இருவரது வீடுகளும் சாலிகிராமத்தில் இருந்ததாகவும், அப்போது வடிவேலு தனது காரை விஜயகாந்தின் வீட்டின் முன்பு நிறுத்தி வைத்ததால் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த பிரச்சனை ஏற்பட்ட போது விஜயகாந்த் நடிகர் சங்க தலைவராக இருந்தார். அப்போது சங்க கூட்டத்திற்கு அழைத்தால் வடிவேலு வராமல் இருந்ததாகவும், இதனால் இவர்களுக்குள் இருந்த விரிசல் வளர்ந்ததாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே விஜயகாந்த் அதிமுக கட்சியில் இணைந்த போது எதிர்க்கட்சியான திமுகவில் இணைந்த வடிவேலு விஜயகாந்திற்கு எதிராக பேச ஆரம்பித்தார்.
நடிகர் விஜயகாந்தை பலரும் அவரது நல்ல குணத்திற்காக இன்னும் நினைவில் வைத்துள்ளனர். வடிவேலு தன்னை குறித்து வேறு ஒரு கட்சிக்காக எவ்வளவு இழிவாக பேசினாலும் அது குறித்து ஒரு நாளும் எந்த பத்திரிகையிலும் பேசாதவராக இருந்தார் கேப்டன் விஜயகாந்த். வடிவேலு விஜயகாந்த் பிரிவிற்கு பிறகு வடிவேலுவிற்கு திரைத்துறையில் பல பிரச்சனைகள் எழுந்தது. அப்போது அவர் படங்களில் நடிப்பதை நிறுத்தியிருந்தார். அந்த சமயத்தில் கூட இவர் பிறவியிலேயே சிறந்த நடிகன், இவர் தொடர்ந்து நடிக்க வேண்டும் என விஜயகாந்த் கூறியதாக அவரது மனைவி பிரேமலதா சமீபத்தில் ஒரு நேர்காணலில் தெரிவித்திருந்தார். தனக்கு ஒருவருடன் மனக்கசப்பு இருந்தாலும் கூட அவருக்கு கூட நல்லது நினைத்த மனிதர் விஜயகாந்த் என அவரது ரசிகர்கள் இந்த நேர்காணலை கண்ணீரோடு ஷேர் செய்து வருகின்றனர்.